ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, ஹாய் மக்களே. இன்னைக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் வந்து 6 பெட்டு டெலிவரி கொடுத்துருக்காங்க. அதுவும் டேரெக்டாக டெலிவரி பண்ண போகிறோம். இந்த பெட்டு இன்னும் இருங்க இருங்க இதாவது இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாமே இலவஞ்சி பெட்டு. இது இலவஞ்சி பெட்டுக்குள்ளே கூட இது என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதுதான் வந்து ஃபோம் மேட்ரஸ், ஃப்ரிங் மேட்ரஸ்லாம் கிடையாது. இதுவுமே இலவஞ்சி மேட்ரஸ் தான். இந்த 6 பெட்டும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு டேரெக்டாக டெலிவரி பண்ண போகிறோம். இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கணபதி நகருக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. குயின் சைஸ் இலவமஞ்சி ஆர்த்தோபெட்டிக் மேட்ரஸ். இந்த இலவமஞ்சி மேட்ரஸ் இது வந்து ரோலிங் மேட்ரஸ் வந்து கருத்தாமட்டி வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. சிங்காநல்லூர் இந்த மேட்ரஸ் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ரஸ் வந்து பிஎம்ஏலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ரஸ் வந்து சிங்காநல்லூர்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து கணபதி நகர்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 6 பெட்டு வந்து நாளைக்கு டேரெக்டாக டெலிவரி பண்ண போகிறோம். உங்களுக்கு இதே மாதிரி இலவமஞ்சி பெட்டு தேவைப்படுச்சுன்னா எங்களுக்கு கீழே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக.